ஷீலா வந்து குழந்தை பிறந்திருக்கு, அவங்கள காட்டக்கூடாதுன்னு பிறந்திருக்குது பிறந்திருக்குது என்கிட்ட குழந்தைய காட்டக்கூடாதுன்னு ஷீலா சொல்லியிருக்கு.
இல்ல மேரிமா, குழந்தை பிறக்கல.
அதே மாதிரி தான் ட்ரெஸ் எடுக்க நீங்கள் போறீங்க. ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லி குழந்தை பிறந்து சாட்டுக்குமா மேலே இங்கேயும் மருமகன் ஓடுதுன்னு.
ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்து நான் உங்களை பா
இல்லை இல்லை நான் வந்து பார்க்கலங்கிறதுக்காக ஷீலாவை கொண்டு போய் குழந்தைய பிறந்திருக்குது, அதனால வெளியூர் கொண்டு போறீங்க. அதனால தானே ஒரு தாய்கிட்ட ஒரு பிள்ளை குழந்தை பிறந்து மறைக்கலாமா?
மறைக்கல மேரிமா, குழந்தைலான்னு பிறக்கல மேரிமா.
ஓ என்ன தம்பி போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் பண்றதுல என்னாச்சு? ஷீலா குழந்தை வந்துருச்சா? என்ன வரட்டுமா பார்க்கறதுக்கு?
இல்ல மேரிமா, நீங்க வர வேண்டாம்.
ஏன் வர வேண்டாம்?
ஷீலா உங்களை வர வேண்டாம்னு சொல்லியிருக்கு.
இப்போ குழந்தை பிறந்திருக்குது, அதனால எங்கேயும் ஷீலா கூட்டி போறீங்க, நான் வந்து பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக ஷீலா வர வேண்டாங்கிறேன்.
இல்ல மேரிமா,
ஒரு தாய்கிட்ட ஒரு பிள்ளை குழந்தை பிறந்துக்கு மறைக்கலாமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல மேரிமா, மறைக்கல மேரிமா. நீங்க ஷீலா சொன்னுச்சு, மேரிமா வர வேண்டாம்.
அப்ப ஏன் வர வேண்டாங்கிறீங்க? ஷீலா சொன்னிச்சுன்னா அது நீங்கள் மறைச்சிடுவீங்களா?
மறைக்கல மேரிமா, குழந்தைலான்னு பிறக்கல. ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வந்து நான் உங்களை பா
இல்லை இல்லை நான் வந்து பார்க்கலங்கிறதுக்காக ஷீலாவை கொண்டு போய் குழந்தைய பிறந்திருக்குது, அதனால வெளியூர் கொண்டு போறீங்க, அதனால தானே இந்த மாதிரி.
இல்ல மேரிமா,
இல்லை இல்லை எனக்கு தெரியும். பாருங்க செல்லக்குட்டிகளா, என் சூழ்நிலையில நீங்கள் திட்டுனதுக்காக நான் போய் பார்த்தேன். ஆனால் ஷீலா வந்து குழந்தை பிறந்திருக்கு, அவங்கள காட்டக்கூடாதுன்னு பிள்ளை பிறந்திருக்குது பிறந்திருக்குது இல்லாட்டி உங்கள் கண்ணு சொல்லுது இல்லை பிறந்திருக்குதுன்னு.
இல்ல மேரிமா, குழந்தை பிறக்கல.
ஒரு தாய்கிட்ட ஒரு பிள்ளை குழந்தை பிறந்து மறைக்கலாமா? தெரியாம அவங்க ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களா, நான் போய் பார்க்கக்கூடாதுன்னு.
இல்ல மேரிமா, நான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்தேன்.
இல்லை இல்லை பிறந்திருக்குது. இல்லை இல்லை ட்ரெஸ் எடுக்க ஏன் என்ன வர வேண்டாங்கிறீங்க?
நீங்க ஆடு கோழிலாம் பாத்துக்கணுன்றதுனால
ஏன் என்ன வர வேண்டாங்கிறீங்க?
நீங்க வர வேணாம்னு ஷீலா தான் சொன்னுச்சு.
ஷீலா சொன்னா நீங்கள் விட்டுருவீங்களா? ஒரு தாய்கிட்ட குழந்தைய காட்டக்கூடாதுன்னு என்ன எந்த
நீங்க உங்க பிள்ளைய நீங்க தாராளமா பார்க்கலாம், அவங்க
அப்பயும் குழந்தைய வேண்டாங்கிறீங்க, காட்ட வேண்டாம் சொல்றீங்க.
காட்ட வேணாம்னு இல்ல மேரிமா,
ஆ அப்போ நைட்டு நைட்டு ஊருக்கு கூட்டிகிட்டு போறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு யார் சொன்னது அப்படி?
நீங்கள் பேசுறது சந்தேகமாக இருக்கு. உங்கள் கண் பார்வை சைடில் உங்கள் நீங்கள் உங்கள் பேச்சே ரெட்டை இதாக இருக்கா?
நான் வந்து உங்களை சொல்றேன், நாளைக்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
இல்லை இல்லை என்னமோ நடக்குது தம்பி.
சரி, நாளைக்கு தான் நான் உங்களை வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்களே. சரி மேரிமா, நான் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு போறேன்.
இல்லை நானும் வர்றேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க தம்பி. ஏன் என்னைய மறைக்கிறீங்க? ஏன் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க?
இல்ல மேரிமா, சரி நீங்க சரி வந்தே வந்துட்டீங்க.
ஆ
நான் வந்து இப்போ பைக்கில் பொருள் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுட்டு போறேன், உங்களை கூட்டிட்டு போக முடியாது.
ஆ நான் பஸ்ஸில் வரேனே,
அதனால பைக்கை விட்டுட்டு நான் திரும்ப வர்றேன். நான் பைக்கு எடுத்துட்டு போகணும்ல, நாங்கள் பக்கத்துல போய் ஏதாவது.
எடுத்து போங்க. நான் இங்கே கேட்டு கேட்டு நொண்டி நொண்டி வர்றேன். இவ்வளோ நாள் நீங்கள் பேசுறது எனக்கு தெரியும். இப்போ வந்து என்கிட்ட குழந்தைய காட்டக்கூடாதுன்னு ஷீலா சொல்லியிருக்கு. அதே மாதிரி தான் ட்ரெஸ் எடுக்க நீங்கள் போறீங்க. பாருங்க செல்லக்குட்டிகளா, என்ன
இல்ல மேரிமா, சொன்னா புரிஞ்சுக்குங்க.
பாருங்க தம்பி, ஒரு தாய்கிட்ட குழந்தைய காட்டக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. வரமாட்டேங்கும் போதெல்லாம் என்ன கூப்பிட்டீங்க, இப்போ வர்றேங்கும் போதெல்லாம் கூப்பிடல. ஏன் என்னை கூட்டி போய் காட்ட மாட்டேங்கிறீங்க? நான் என்ன செஞ்சேன் உங்களுக்கு? துரோகம் பண்ணிட்டேனா? ஆ சொல்லு பார்க்கலாம்.
நான் உங்களை காட்ட மாட்டேன்னு சொல்லவே இல்லை மேரிமா, நீங்க நாளைக்கு வாங்க.
நாளைக்கு வந்தானே, இன்னைக்கு வந்தா என்ன விடமாட்டேன்ட்டாங்களா ஆஸ்பத்திரிக்குள்ளன்னு? ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லி குழந்தை பொந்து சாட்டுக்குமா மேலே இங்கேயும் மருமகன் ஓடுதுன்னு. அதுக்கு தான் ஃபோன் பண்ணுறேன், நான் வந்து பார்க்குறேன், என்னை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க அவங்க.
மேரிமா, ஷீலாக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் நான் மேலே இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ இல்லை இல்லை என்னமோ இதில் அடங்கி இருக்குது. இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க. அதனால் பரவாயில்ல, கடவுளை பார்த்துட்டு போட்டோம். ஆனால் என்னை அழுக வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அழுக வைங்க. சரி கூட்டிகிட்டு போங்க, உங்கள் விருப்பப்படி போங்க.